Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திருமிகு sri vidhya அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாகரிக அரசியல், கண்ணியமான அரசியலை கற்றுக் கொடுப்பதற்கு திமுகவுக்கு எந்த தகுதியும் நேர்மையும் இல்லை அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
முதல்ல திராவிடம் என்ற சொல்லை வந்து சொல்றதுக்கு சீமானுக்கு முதல்ல எந்த தகுதியுமே கிடையாது. அடுத்தவர்களுக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்கான தகுதியும் அவனுக்கு கிடையாது. முதல்ல மனிதராக இருப்பதற்கே தகுதி இல்லாத seeman இதெல்லாம் பேசுறதே ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஏன் அவனுக்கா சுயமூலையே கிடையாதா? அவன் பேசினது ஒட்டி தானே இது வந்திருக்கு. உன் மேல வந்து ஒரு விமர்சனம் வச்சா அதுக்கு பதில் சொல்லணும். துப்பு இருந்தா வக்கு இருந்தா அதுக்கு பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு எனக்கு இதை எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு தகுதி கிடையாது, அவங்களுக்கு தகுதி கிடையாது, இவங்களுக்கு தகுதி கிடையாது அப்படின்னு சொல்றது வந்து எஸ்கேபிசம். மாட்டிக்கிட்டோமே, அவமானப்பட்டுட்டோமே, என்ன பண்றது அப்படிங்கிறதுனுடைய வெளிப்பாடு தான் இது. இன்னொன்று, திராவிட ஒவ்வாமை அப்படிங்கிறது இங்கே பல பேருக்கு இருக்குது, அதில் சீமானுக்கும் இருக்குது. அந்த நோய்க்கு அவர் வந்து வைத்தியம் பார்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும்.
இல்லை, முந்தைய காலங்களில் நானும் திராவிடத்தை பேசியிருக்கேன். ஆனால் வந்து திராவிட எதிர்ப்பு கற்றுக் கொடுத்த பல பேர் வந்து இப்போ திமுக கூட இருக்காங்க, அவங்க எனக்கு புத்தி சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு.
திராவிட எதிர்ப்பு அப்படிங்கிறது வேறங்க, திராவிட ஒவ்வாமை அப்படிங்கிறது வேற, திராவிடத்தை விமர்சிக்கிறது அப்படிங்கிறது வேற. திராவிட எதிர்ப்புல நீ இருந்திருக்கலாம். நீ எதிர்க்கிறன்னா எப்படி எதிர்க்கணும்? கருத்தியல் ரீதியா எதிர்க்கணும். அநாகரீகமாக அவதூறாக அப்படி பேசுறது அப்படிங்கிறது வந்து மனித பண்பே கிடையாது. இதுல எங்கங்க தலைவருக்குரிய பண்பா இருக்க போகுது? நீ எதிர்க்கிற, விமர்சிக்கோ, விமர்சிச்சுக்கோ, யாரும் வேண்டாம்னு சொல்ல. நீ திராவிடத்தை எதிர்க்கிறியா, அது உன்னுடைய விருப்பம். விமர்சிக்கிறியா, விமர்சிச்சுக்கோ. அநாகரிகமான, அவதூறான, ஆபாசமான, திருப்பி நீ இப்படி சொன்னேன்னு சொல்லவே முடியாத விதத்தில் பேசாத அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். நீ அரசியல் பண்றியா, ஆபாசமான செயல் பண்றியாங்கிறது தானே இப்ப இங்க கேள்வியா இருக்கு. அப்ப நீ அவதூறு பரப்பிட்டு என்கிட்ட வந்து திராவிட எதிர்ப்பை சொல்லி கொடுத்தவங்கலாம் அங்க இருக்கிறாங்கன்னா, திராவிட எதிர்ப்புங்கிறது வேற, ஒரு கருத்தை எதிர்க்கிறது அப்படிங்கிறது வேற, விமர்சனம் பண்றதுங்கிறது வேற. இவ்வளோ கேவலமா யாருமே பேசலையேங்க.
திமுக மேடைகள்லேயே பலரும் பேசுறாங்க. குறிப்பா சில பேரை சுட்டி காட்டுறாரு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சைதை சாதிக் போன்ற நபர்கள் வந்து அவங்களும் இங்க பெண்களை இழிவா பேசுறாங்க. இப்போ அவர்களெல்லாம் வந்து நமக்கு புத்தி சொல்றாங்களா அப்படின்னு கேட்கிறாரு.
முதல்ல வந்து உன் மேல ஒரு குறை இருக்கு அப்படின்னா பண்புடையவன் என்ன பண்ணுவான்? ஓ, என்கிட்ட இந்த ஒரு குறை இருக்கா, திருத்திக்கிறேன் அப்படின்னு திருத்துவான். சிந்திக்கிற திறன் இருக்கிறவங்க அதை பண்ணுவாங்க. சரி, ஒண்ணு, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோ சாதிக் பாஷாவோ பேசினாங்க, மன்னிப்பு கேட்டாங்கல்ல, அந்த பண்பு அவங்க கிட்ட இருக்குல்ல, உன்கிட்ட இருக்கா? இன்னொன்று, சாதிக் பாஷாவும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியும் ஒரு கட்சியினுடைய தலைவர்களா? seeman வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர்னு பேசிக்கிறான்ல, வந்து மேடையில் நின்று பேசிக்கிறான்ல, நான்லாம் அப்படி இப்படி அப்படின்னு பேசுகிறான் இல்லையா? ஒரு கட்சியினுடைய தலைவர் எந்த இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, உலகத்துலேயே நீங்கள் எடுத்துக்கோங்களேன், எந்த கட்சியினுடைய தலைவராவது இந்த மாதிரி கேவலமாக பேசினதை பார்த்துருக்கீங்களா? உலகத்தில் எந்த கட்சியினுடைய தலைவராவது தன்னுடைய ரேப் கேஸுக்கு தான் ஒரு பெண்ணை வந்து பழகி ஏமாத்திட்டது, அதுக்கு கேஸுக்கு போகும்போது கட்சியே கூட்டிகிட்டு போய் நின்ன ஒரு கேவலமான செயலை இந்த உலகத்தில் யாராவது செஞ்சு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்போது இப்படி ஒரு தரங்கெட்ட செயலை செஞ்சுட்டு அவங்க பேசலையா? இவங்க பேசலையா? நான் கேட்குறேன், இது மாதிரி உலகத்துல எவனோ ஒருத்தன் கேவலமா நடந்ததை நீங்க பார்த்துருக்கீங்களா சார்? இவனுக்கெல்லாம் பேசுறதுக்கு முதல்ல தகுதி இருக்கா? உன்னை வந்து சொல்றோம், ஏ உன் முதுகுல அழுக்கு இருக்குன்னு. இல்ல இல்ல அடுத்தவங்க முதுகுல இருக்குன்னு சொல்லிட்டு மோந்து பார்க்குறியா? வெக்கமா இல்லை உனக்கு? நீ அப்புறம் என்ன பெரிய மாற்றம் மயிர் எடுத்துன்னு வரேன்னு பேசணும் நீனு?
இல்ல
அவங்க செய்யறதுக்கு தான் நீ செய்யறியா? நான் என்ன கேட்குறேங்க, ஏங்க அவங்க கட்சியில, ஒரு கட்சியில எப்படிப்பட்ட மனிதர்களும் வந்து சேருவாங்க. ஒரு கட்சியில ஏதோ ஒரு லெவல்ல இருக்கிறவங்க பேசுறாங்க, கடைமட்ட தொண்டர்கள் பேசுறாங்க அப்படின்னா, கட்சி தலைவன் தானே நீனு, தற்குறி தருதலை மாதிரி பேசுற. பேசிட்டு அவன் பேசலையான்னு கேட்குற நீனு. அப்புறம் வாயில ஏதாவது வந்துட்டு போகுது. உன் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட ஏதாவது கேட்டா ஏன் பக்கத்து வீட்டில் இருக்கிறவனை பாருன்னு சொல்லுவியா?
இல்ல, நான் ஒரு எளிய பிள்ளை, நான் வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்கேன். ஆனால் வந்து என்னை இழிவுபடுத்தணுன்றதுக்காக ஒரு பெண்ணை வைத்து என்னை இழிவுபடுத்துறாங்க. ஒரு பெண் கேஸை கொடுத்து, ஒரு பெண்ணை ஒரு கேஸை கொடுத்து இந்த மாதிரி சமூகத்தை இழிவுபடுத்தினா இவன் வளர மாட்டான் அப்படின்ற ஒரு முயற்சியை வந்து திமுக திராவிடம் கையில் எடுக்குது.
ஏங்க அவன் தானேங்க ஓப்பனாக சொன்னான், விஜயலட்சுமி மேலே என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு, ஜெயலலிதா கூப்பிட்டு கேட்டாங்க, நான் போய் சொன்னேன், சரி ஓகே அப்படின்னு அந்த கேஸை தூக்கி போய் ஓரமாக வச்சுட்டாங்க. அப்புறமா இந்த ஆள் வந்து இலை மலர்ந்தால் ஈழம் மலர்னு கூவினான்ல. இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறான்? உன்னை சீமான மிரட்டி அதிமுகவுக்கு வாய் வாடகை விடுறதுக்காக ஜெயலலிதா விஜயலட்சுமி கேஸை கையில் எடுத்தது. அப்போ நீ பம்பின, சரி கேஸை உனக்காக ஓரமாக வைக்கிறப்பான்னு ஜெயலலிதா சொன்னோன்னே நீ அதிமுகவுக்கு வந்து வாய்ஸ் கொடுக்குற அப்படின்னா இதுக்கு பேர் என்ன? ஏங்க இவ்வளோ வருஷமாக வந்து அதிமுக 10 வருஷம் ஆட்சியில் இருந்துச்சு, இப்போ திமுக வந்திருக்கு. யாருங்க விஜயலட்சுமி கேஸை கையில் எடுத்தா? இல்லையே. அந்த அந்த லேடி இப்போ வரைக்கும் தனக்கான நீதிக்காக சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க, மனநலம் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க, உடல்நிலையும் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. இவனை இந்த கேஸெல்லாம் வச்சு வந்து மடக்கணும்னு யாராவது நினைப்பாங்களா? இது எவ்வளோ பெரிய அநாகரிகம். ஒரு பெண்ணுக்கு நீதி வேணும் அப்படின்னா அந்த அம்மா வந்து போராடினாங்கன்னா கிடைக்கிறது வேற. ஆனால் இவன் எப்படி அப்படின்னா, ஆடத் தெரியாத சிலுக்கு கழுத்துல சிலுக்குன்னுச்சான். அந்த மாதிரி என்னைய இப்படி எதிர்க்கிறாங்க, என்னைய விஜயலட்சுமி வந்து பண்றாங்க, என்னடா அதாவது அதான் சொல்றேனே, வக்கு இல்லை, டெபாசிட் வாங்க வக்கு இல்லை. கேட்டா என்ன விஜயலட்சுமியை வச்சு பண்ணாங்க.
இல்லை, இப்போ அதிமுக கிட்டையும் தேமுதிக கிட்டையும் கோரிக்கை வச்சார் இல்லையா, எனக்காக நீங்க வந்து உதவி பண்ணுங்க, விக்கிரவாண்டி தேர்தலில் நான் உங்களுக்காக வந்து நான் பல இடங்கள்ல வந்து பல நேரங்கள்ல உங்களுக்காக ஹெல்ப் பண்ணியிருக்கேன், வந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கேன், இப்போ எனக்காக நீங்க விட்டு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தார்ல, இப்போ அது என்னாச்சுன்னு நினைக்கிறீங்க?
மான தமிழ் பிள்ளை மானம் கெட்டவன், மானம் கெட்டவன் சீமான் அப்படின்னு நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம். அதாவதுங்க சீமான் ஏன் இப்படியெல்லாம் பேசுறான் அப்படின்னீங்கன்னா, அவனுக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியாகவே அவனுக்கு பர்சனாலிட்டி டிசார்டர் அப்படிங்கிற ஒரு நோய் இருக்கு. அதனால தான் ஒரு நார்மலாக இருக்கிறவங்க பண்ணுறது எதையுமே அவன் பண்ண மாட்டான். காலையில் ஒன்று பேசுவான், மதியானம் ஒன்று பேசுவான், சாயந்தரம் ஒன்று பேசுவான், நைட்டு ஒன்று பேசுவான். இவனே தான் வந்து பழைய வீடியோஸ் எல்லாம் விஜயலட்சுமிக்கு அவங்க கூட நான் பழகினேன், ஏதோ காசு கேட்பாங்க நான் கொடுத்து விடுவேன்னு பேசினது இவனே தான். அதுக்கப்புறம் எனக்கு யாருன்னே தெரியாது அப்படிங்கிறான். அப்புறம் என்ன சொல்கிறான், திராவிடத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தான், இப்போ திராவிடத்தையே எதிர்க்கிறேங்கிறான். அதெல்லாம் ஒன்று ஓகே. இவனுடைய கட்சி கொள்கை மேலேயே இவனுக்கு வந்து ஒரு உறுதியான நிலைப்பாடு இல்லையேங்க. காலையில் ஒன்று பேசுகிறான், நைட்டு ஒன்று பேசுகிறான். தமிழ் தேசியம்னாலே அவனுக்கு என்னன்னு தெரிய மாட்டேங்குது, உளறான்.
ஒரு ஒரு நார்மல் திங்கிங்கே இல்லை. இப்போ நீங்களும் நானும் போய் ஒரு பொருளாதார ரீதியாக எல்லாரும் விவசாயம் பண்ணி முன்னேற முடியும்னு சொல்லுவோமா? அந்த நாடு முன்னேறுமா? எல்லாருமே விவசாயம் பண்ணால் அந்த நாடு வந்து டெவலப் ஆகிடும். எல்லாருமே ஆடு மாடு மேய்ச்சா வந்து எல்லாரும் அந்த நாடு வந்து டெவலப் ஆகிடும். படிக்காதடா அப்படின்னு சொல்கிறது, ஒரு ஒரு தற்கொலைத்தனமாக பேசுறது, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அவனுக்கு அந்த இருக்கக்கூடிய ஒரு அப்நார்மல் கேரக்டர். பெண்களை வந்து கொச்சப்படுத்தி பேசுறது, அதுக்கப்புறம் நான் பெண்களுக்கே வந்து 50% நான் வந்து இடம் ஒதுக்கீடு கொடுக்குறேன்னு சொல்கிறது, படிக்காதீங்க ஆடு மாடு மேய்ங்கன்னு சொல்கிறது, அதுக்கப்புறம் நான் படித்தவங்களுக்காக இடம் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா தேர்தலில் கொடுங்க அப்படின்னு சொல்கிறது, மற்ற எல்லா கட்சி தலைவர்களையும் அநாகரிகமாக தரம் தாழ்ந்து பேசிட்டு இப்போ இந்த விக்கிரவாண்டி எலெக்ஷனுக்காக ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை அப்படின்னு பேசுறியா, அசிங்கமா இல்லையா? அப்போது அவனுக்கு அது அசிங்கம்னு ஏன் தெரியல அப்படின்னா அவனுக்கு அந்த பர்சனாலிட்டி டிஸார்டர் ப்ராப்ளம் இருக்குது சீமானுக்கு. அதனால தான் நீ எவ்வளோ கெஞ்சி போட்டும் கெஞ்சி ஓட்டு கேட்டும் மக்கள் தூண் துப்பிட்டாங்க. ரிசல்ட்டில் தெரிஞ்சு போச்சுல்ல விக்கிரவாண்டி எலெக்ஷன் ரிசல்ட்டில். அப்போது நீ ஒரு கட்சி நடத்துறீ, நீ ஒரு கட்சி நடத்துகிற, அந்த கட்சிக்குரிய தலைவன் நீ, உன்கிட்ட ஏதோ ஒரு கொள்கை இருக்குது அப்படின்னா மக்கள் வந்து அதை அக்னாலேஜ் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு காலகட்டத்தில் இவ்வளோ வருஷமாக கூவின்னு இருக்கிறல்ல, அப்போ மக்களுக்கு தெரிஞ்சு போச்சுல நீ எவ்வளோ பெரிய தற்குறி, உனக்கு வந்து நீ வந்து ஒரு மனநல நோயாளி, மனநோயாளி அப்படிங்கிறதுக்கு மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால தான் நீங்கள் பண்ணுற அநாகரிகமான ஆபாசமான அவதூறான அரசியலை வந்து மக்கள் வந்து புறக்கணிச்சிட்டாங்க.
இல்லை, இப்போ திருமா வந்து நேத்து பேசியிருந்தார் ப்ரெஸ் மீட்ல, இந்த மாதிரி சமூக விரோதிகள் அல்லது வந்து இந்த மாதிரியான சட்ட ஒழுங்கு சீர்கெடுப்பதற்கு வந்து இந்த மாதிரியான பேச்சுக்களும் seeman பேச்சும் வந்து ஒரு முக்கியத்துவம் பெறுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அதற்கு பதில் கொடுத்த seeman என்ன சொல்றாருன்னா, இப்போ நான் வந்து ஒரு ஆதித்தமிழ் குடிகளுக்கு நான் வந்து என்னை பொது தொகுதியில் சீட்டு கொடுக்குறேன், ஆனால் வந்து உங்களுக்கு அப்படி கிடைக்குதா, நீங்கள் எனக்கு ஏன் சொல்றீங்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. இப்போ பட்டியலினத்தவர்களுக்கு திமுக பொது தொகுதிகளில் சீட்டு கொடுக்கறது இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது இல்லை, அதுக்கு என்ன பதில் இருக்கு?
சார் கொடுக்கலன்னு நீங்கள் எதாவது ஆதாரத்தோட சொல்லுங்கள், டேட்டாவோட சொல்லுங்கள். இதுவரையிலும் வரலாற்றில் பொது தொகுதியில் கொடுக்கவே இல்லைன்னு நீங்கள் எதாவது ஆதாரம் சொல்லுங்கள். நான் தான் சொல்கிறேனே, அவன் பொய் மட்டுமே தான் சார் பேசுவான். seeman ஒரு பேத்தலாஜிக்கல் லையர். நீ ஜாதி பார்த்து தான் நிறுத்துற. இந்த சமூக அமைப்பு ஜாதி பார்த்து நிறுத்தக்கூடிய நிலையில தான் இருக்குது. எல்லா மக்களும் இங்கே ஜாதி பார்த்து தான் கல்யாணம் பண்ணுறாங்க, ஜாதி பார்த்து தான் உறவு வச்சுக்கிறாங்க, ஜாதி பார்த்து தான் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறாங்க, ஜாதி பார்த்து தான் கல்யாணம் பண்ணுறாங்க, உறவையும் அப்படி தான் அமைச்சுக்கிறாங்க. சமூக சூழலே இப்படி இருக்குது அப்படிங்கும்போது இந்த முரண்களுக்குள்ளே நீங்கள் நின்று போராடி அந்த வந்து ஜாதிக்கு எதிரான மனநிலையை உருவாக்கணுங்கிறது தான் இருக்கக்கூடிய கண்டிஷன். சரிங்களா? இவன் பொய்யை மட்டுமே பேசுவான். ஏதாவது டேட்டாவோட சொல்ல சொல்லுங்க. டேட்டாவோட
என்கவுண்டர் படுகொலையில கூட வந்து சாதியின் அடிப்படையில் நடக்குது அப்படின்னு சொல்றாரு.
சார் அவன் ஒரு பைத்தியக்காரன். நான் அதுதான் சொல்கிறேனே, அவனுக்கு பர்சனாலிட்டி டிசார்டர் ப்ராப்ளம் இருக்கு. அவன் ஒரு பேத்தலாஜிக்கல் லையர். எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணினா, ஒரு சமூக விரோதிகளை அரெஸ்ட் பண்ணால் ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும். சீமானை மட்டும் மனநல மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போய் அட்டன் பண்ணணும். ஏன்னா அவன் அந்த அளவுக்கு ஒரு அப்நார்மல் கண்டிஷன், ஒரு ப்ராப்ளம். சார் அவன் கட்சியில் பெண்களுக்கு வந்து நான் வந்து இடம் இது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறான் சார். ஆனால் அவனால் ஏமாற்றப்பட்ட விஜயலட்சுமியோட பிரச்சனைக்கு வந்து அவன் அதை பற்றி வாயை திறக்க மாட்டேங்கிறான். அதை தன்னுடைய கட்சியை கூட்டிகிட்டு போய் முன்னாடி வச்சு தன்னை பாதுகாத்துக்கிறான். இது எவ்வளோ இழிவான செயல். இன்னொன்று, அவன் கட்சியில் நீங்கள் சொல்கிறீங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசினாரு, சாட்டை சாதிக் பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்னு ஒரு சாக்கடை ஒருத்தன் இருக்கிறான் துரைமுருகன் சொல்லிட்டு. அவன் எந்த அளவுக்கு அநாகரீகமாக பேசுறான். அவன் ஒரு கட்சியினுடைய மேல் பொறுப்புல இருக்கிறவன் இந்த seeman முதற்கொண்டு எல்லாரும் பேசிட்டு நாங்க பெண்களை மதிக்கிறோம்னு சொல்லிவிட்டு நீ விஜயலட்சுமியை ஏமாத்துவ. அதுக்கப்புறம் இதை பத்தி கேள்வி கேட்டா நீ உன் கூட பழகலைன்னு உனக்கு ஃபீல் பண்றியா, நீ வா உன் கூடயும் பழகுறேன்னு சொல்லிட்டு விஜயலட்சுமி கேட்கறான். பத்திரிகையாளர் கேட்டா உன் வீட்டு பொண்ணுங்களை அனுப்பு நான் வந்து பழகுறேன் அப்படின்னு சொல்றான். ஏன் ஜெயலலிதாவே பேசினவன் தானே, 3 ஆம்பளைங்களுக்கு மத்தியில ஒரு பொம்பளை படுத்திருக்குன்னு கேவலமா பேசினவன் தானே. ஏன் வந்து இந்த மாதிரி ரஜினியை வந்து எந்த அளவுக்கு எல்லாம் பேசினாரு? இவன் இன்னைக்கு பேசுறானே எல்லாரையும் வந்து பிறப்பின் அடிப்படையில் எவ்வளோ இழிவா பேசுறான். நல்ல ஆத்தா அப்பனுக்குன்னு இந்த மாதிரி நார்மலா இருக்கிறவன் எவனாவது பேசினது நீங்க பார்த்துருக்கீங்களா சார்? அரசியல்ல இருந்துக்கிட்டு ஒரு நார்மல் கெப்பாசிட்டி, திங்கிங் கெப்பாசிட்டி இருக்கிறவன் என்னைக்காவது மற்றவங்களை பார்த்து நல்ல ஆத்தா அப்பனுக்குன்னு பேசினது நீங்க இதை பார்த்துருக்கீங்க? ஆனா நாம் தமிழர் ஜோம்பி கும்பல் எல்லாமே இதே தான் பேசும். அதுக்காக அவன்கிட்ட கேள்வி கேட்கும்போது அவன் சொல்றான், இதுல என்ன தப்பு இருக்குன்னு அவன் கேட்குறான். இப்ப புரியுதுங்களா ஏன் அவனுக்கு பர்சனாலிட்டி டிசார்டர் ப்ராப்ளம் இருக்கு? அவனால வந்து ஒரு நார்மலா ஒரு 3 வயது 4 வயது குழந்தை திங்க் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கூட அவனுக்கு கிடையாது சீமானுக்கு. எந்த பிள்ளையாவது நான் அடுத்தவங்க அப்பா அம்மாவை பேசிப்பேன், நீங்க ஒன்றும் வேணும்னா எங்க ஆத்தாள் அசிங்கமா பேசிக்கோங்கன்னு சொன்னது எங்கேயாவது ஒரு தற்கொலை தருதலை ஒரு ரவுடி பையன் கூட இந்த மாதிரி சொல்ல மாட்டான் சார். எல்லாருமே பெத்த தாய்க்கு மரியாதை கொடுப்பாங்க. இவன் மட்டும்தான் சார் ஓப்பனாக பகிரங்கமாக சொல்கிறான், உங்களுக்கு வேணும்னா நீங்களும் என் ஆத்தால திட்டிக்கோங்க அப்படின்னு சொல்கிறான். அப்போ இந்த மாதிரி ஒரு மோசமான நபர்கிட்ட இருந்து நீங்கள் வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? இவன் இப்படிதான் பேசுவான். இவனுக்கு வாக்களிக்காதவர்களுடைய மக்களுடைய பிறப்பை எல்லாம் இவன் இழிவுபடுத்துறான் இல்லையா? அதுக்காக மக்கள் பயந்துக்கிட்டு ஐயோ ஒரு படத்துல ஒரு காமெடி வரும்ல, யாருடைய பொண்டாட்டி எல்லாம் பத்தினியோ அவங்க கண்ணுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காமெடி ஒன்று வரும். அதுக்கு பயந்துக்கிட்டே வந்து அந்த படத்துல எல்லாம் தெரியுது தெரியுது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இவன் என்ன பண்றான்னா, எனக்கு ஓட்டு போடாதவங்கலாம் நல்லா ஆத்தா அப்பனுக்கு பிறக்கல அப்படின்னோன்னு சில பேர் பயந்துக்கிட்டு ஐயோ சீமானுக்கு ஓட்டு போடலன்னா நம்ம பிறப்பையே இழிவுபடுத்துறோம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு போடுற நிலைமை தான் இருக்குன்னு நான் ஃபீல் பண்றேன். இப்படி ஒரு நான் தான் சொல்லுவேன், இவனை மாதிரி ஒரு இதெல்லாம் பிறந்தோடனே கல் பால் கொடுத்து கொண்டிருக்கணும். இதெல்லாம் வளர்ந்து இப்படி பேசுன்னு தெரிஞ்சால் அவங்க அம்மாவுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும். அவங்க அம்மா கிட்ட போய் யாராவது பேட்டி கேளுங்களேன், இந்த மாதிரி பரவாயில்ல எங்கள் அம்மாவை கூட நீங்கள் மேடை போட்டு திட்டிக்கோங்கன்னு அவன் சொல்கிறான்னு சொல்லிட்டு. முழுக்க முழுக்க ஒரு மனநோய் முற்றிய நிலைமையில தான் சார் இருக்கான். ஏன் அவன் இந்த அளவுக்கு இன்னுமே பிதற்ற ஆரம்பிச்சிருக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விஜயினுடைய அரசியல் வரவு அப்படிங்கிறது வந்து சீமானுக்கு ஒரு மிக பெரும் நெருக்கடியை ஏற்படுத்திருச்சு. தன்னுடைய அந்த ஓட்டை பிரிக்கிற பிழைப்புவாதத்துக்கு வந்து பகம் வந்துடும் இல்லையா? அவர் வந்துட்டாருன்னா சில ஓட்டுகள் அவர்கிட்ட போயிடும். நம்ம இதை காமிச்சு தானே வந்து மற்றவங்க கிட்ட இருந்து மிரட்டி எல்லாம் காசை வாங்கிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்மளுடைய பிழைப்புக்கு வந்து ஒரு பெரும் பாதிப்பு, சோத்துல மண்ணு விழுந்துருவேன் அப்படிங்கிற ஒரு பயம் வந்ததுனால ஏற்கனவே அப்நார்மல் கேரக்டர்ல இருக்கக்கூடிய seeman வந்து இன்னும் முத்தி போய் இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறார்.
இறுதியா இந்த இப்போ தேசிய அளவில் ராகுல் காந்தி ஒரு கோரிக்கையை தன்னுடைய தொண்டர்களுக்கு முன்வைக்கிறாரு. ஸ்மிருதி இரானி தோற்று போயிட்டாங்க தேர்தலில், அதற்காக வந்து நீங்கள் அவங்கள இழிவுபடுத்தக்கூடாது, மற்றவர்களை தனிப்பட்ட முறையில் இழிவுபடுத்துறது அப்படின்றது பலம் கிடையாது, அது பலவீனத்தின் அடையாளம் தான் மற்றவங்களை இழிவுபடுத்துறது அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இது தமிழ்நாட்டு அரசியல் நம்ம எப்படி பொருத்தி பார்க்கணும், உங்களுடைய பார்வை?
இல்ல, ஒரு தலைமை பண்பு இருக்கக்கூடிய ராகுல் காந்தி இப்படி சொன்னது அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். இப்போ ஒரு தலைவர் அப்படின்னு அப்படிதானே சொல்லுவாங்க. கட்சி தொண்டர்களுக்கு என்ன சொல்லுவாங்க? இந்த இப்படி ஒரு அட்வைஸ் தானே பண்ணணும். ஏன்டா அந்த சாக்கடை துரைமுருகன் அப்படி பாடினா அப்படின்னா நானும் வேணா பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மானங்கெட்ட செயலை seeman செஞ்சான் தெரியுமா? இந்த மாதிரி ஒரு செயலை வந்து எந்த தலைவர்களும் செய்ய மாட்டாங்க. தலைவர் அப்படிங்கிற பண்பு இருக்கிறவங்க யாருமே செய்ய மாட்டாங்க. இப்போ அதனோட பொருத்தி பார்க்கும்போது அதான் சொல்றாரு அவர், அந்த மாதிரி சொல்றாரு இல்லையா, ஸ்மிருதி இரானி எந்த அளவிற்கு வந்து ராகுல் காந்தியை வந்து அவமதித்திருக்கிறார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும், எவ்வளோ அவதூறாலாம் பேசியிருக்கிறாங்க அப்படின்னு. அப்போ ஒரு தலைவனா இருக்கிறவன் என்ன பேசிட்டாங்க, அதனால நீங்க போய் தங்க தொண்டர்களை வந்து அனுப்பி நீங்களும் பேசுங்கன்னுலாம் சொல்லல. அப்போ இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல, உண்மையாகவே seeman வந்து ஒரு தலைவனாக இருந்தார். அவன் ஒரு தருதலை தற்குறிங்கிறத திரும்பவும் பதிவு பண்ணிக்கிறேன். அவனுக்கு வந்து மனிதனாக இருக்கக்கூடிய தகுதியே இல்லைங்கிறதையும் திரும்பி நான் ரிமைண்ட் பண்றேன். முன்னுக்கு முன் முரணா பேசுறது, கொள்கையிலேயே வந்து புரிதல் இல்லாம பேசுறது, ஒளர்றது அப்படிங்கும்பொழுது, அப்போ அந்த சாக்கடை துரைமுருகன் மஞ்சப்பொடி மாமா பையன் இப்படி பேசினா அப்படிங்கும்பொழுது அதை கண்டிச்சிருக்கணும். முன்னாடி அவன் மற்றவர்களோட பிறப்பை இழிவுபடுத்தும் போதே அவன் கண்டிக்கல, அதுல என்ன தவறு இருக்கு? நீங்களும் வேணா எங்க அப்பா அம்மாவை பேசிக்கோங்கன்னு கேவலமா பேசணும். கொஞ்சம் கூட இப்படி ஒரு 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 ஈனப்பிரிவிலும் ஒரு வீணப்பிரிவு, அந்த மாதிரி ஒரு ஈனப்பிரிவுன்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஒரு நார்மலா இருக்கிறவங்க கேவலமா திங்க் பண்ணாங்கன்னு அப்படி சொல்லிடலாம். இவன் தான் மெடிக்கலி அன்கண்டிஷனல்ல இருக்கிறானே, என்ன பண்றது? அப்போ இவன் தலைவனா இருந்துக்கிட்டு மறுபடியும் வந்து துரைமுருகன் இப்படி பேசியிருக்கானே அப்படின்னு கேட்கும்போது, பாரு நான் இப்போ நானும் மறுபடியும் பாடுறேன், இதெல்லாம் ஒரு இதுவா? அப்போ எந்த அளவிற்கு இப்போ இந்த மாதிரி பர்சனாலிட்டி டிசார்டர் மெடிக்கலி அன்கண்டிஷனல் இருக்கக்கூடிய சீமானை வந்து இந்த சமூகத்தில் உலவிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து இது ஒரு சமூக சீர்கேடு. இப்போ எப்படி வந்து ஒரு சோம்பி, இப்போ நம்ம நிறைய படத்துல பார்த்துருக்கோம், ஒரு சோம்பி வந்து மற்றவங்களை கடிச்சு வச்சுச்சுன்னா நிறைய சோம்பி டெவலப் ஆகிட்டே இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி ஒரு நோய் இருக்கக்கூடிய seeman பேசுறதை கேட்டுட்டு ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு சமூக வெளிக்கு இப்போதான் வந்து இதை எதிர்கொள்ளக்கூடிய இளைஞர்களுடைய திங்கிங் கெப்பாசிட்டி இதனால டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு ஜோம்பி, seeman அப்படிங்கிறவன் ஒரு ஜோம்பி. அவனை உடனே கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டல் வச்சு ட்ரீட்மெண்ட் தான் பார்க்கணும். இப்போ புரியுதுங்களா? அப்போது இவனால தான் இவன் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே இவனை மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்க. அந்த அந்த கட்சியில் யார் வேணாலும் பாருங்களேன், அடுத்தவங்களோட பிறப்பை பேசுறது, பெண்களை இழிவாக பேசுறது, அநாகரிகமாக பேசுறது, பொய் பேசுறது. ஏன்னா கட்சி தலைவனே அந்த மாதிரி இருக்கான். அப்புறம் எப்படி இவன் வந்து மற்றவங்க மேலே அவன் ஆக்ஷன் எடுக்க முடியும்? அப்போது ராகுல் காந்தி சொல்லி இதை வச்சு வந்து நம்ம தமிழ்நாட்டில் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பண்போடு இருங்க எல்லாரும். ஒரு கட்சியை வந்து தொடங்குறீங்க, கட்சியை வளர்க்குறீங்க, இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு வரீங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல அந்த தலைமை பண்பை வளர்த்துக்கோங்க. இந்த நாய்க்கு தலைமை பண்பும் இல்லை, ஒரு மனித பண்பும் இல்லைங்கிறதுனால தான் விக்கிரவாண்டியில் செருப்பால் அடிச்சு அமைச்சிருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் மினிமம் அதான் குவாலிஃபிகேஷன். அப்போ தான் மக்கள் ஆதரிப்பாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் வந்து மக்கள் புறக்கணிச்சிருவாங்க. இப்படியெல்லாம் அவன் கட்சி நடத்திட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், சீக்கிரம் காணாமல் போயிடுவான்.
நன்றி மேம்.
நன்றி.